வணக்கம். மார்கழி மாதத்தில் தேவர்கள் பூலோகத்தில் இருப்பதாக ஐதீகம். தேவர்களை வணங்குவதற்காக மாணிக்க வாசகர் எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவாசகம் பாடியுள்ளார். அதில் திருவெம்பாவை திருவண்ணாமலையில் அருளியது. முதல் பாடல் வருமாறு. ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் யோகியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியனின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்ன என்ன ஈதயம் தோழி பரிசேலொரும்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கே என்பாய் பகல் நாம் பேசும் போது எப்போது எப்போது ஆரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையா நேரிழையீர் சீசி இவையும் சில விளையாடி ஏசும் இடம் மீதோ விண்ணோர்கள் ஏற்றுதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளம் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர் யாம் ஆரேலோரெம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழடியீர் பாங்குடையீர் உத்தடியோம் புன்னை தீர்த்தாட்கொண்டால் பொல்லாதோ எத்தனின் நன்குடமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியர் பாடாருணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமைக்கேலோரெம்பாவாய். ஒல்லித்தில நகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவாம் கண்ணை துயன்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உன்னுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து என்னை கூரையில் துயிலேலோரெம்பாவாய்.
மாலறியா நான் முகனாம் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவி அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளி கோதாட்டும் வான்மா கடல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமைக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலோரெம்பாவாய். மானனி நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயன்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டம் நீயே வந்து என்னை குறையில் துயிலேலோரெம்பாவாய்.